என்னம்மா அதிசயமா பாக்குற?
இல்ல, இந்த ஊர்ல இந்த மாதிரி வீடா?
எந்த ஊர்ல இருந்திருந்தாலும் இப்படி ஒரு வீடை நான் கட்டி இருப்பேன். ஆக்ராவில தாஜ்மஹால்னா ஆலாந்துறையில நம்ம வீடு.
எங்க அண்ணனை காணோம்? பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லி லெட்டர் போட்டிருந்தேன், அங்க காணோம். இங்க வந்து பார்த்தா இங்கேயும் காணோம். அண்ணே, அண்ணே,
எங்க போயிருப்பான்? டேய் இங்க வா.
வந்துட்டீங்களா? ஐயா வாங்க, அம்மா வாங்க. அம்மா, உங்க கூட படிச்சவங்க எல்லாம் வரதா சொன்னீங்களே, வரலீங்களா?
அவங்க எல்லாம் நாளைக்கு வருவாங்க.
வரட்டும் வரட்டும்.
எங்கடா என் தவ புதல்வன்?
ஐயா, இந்த ஊர்ல சரோஜான்னு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை நம்ம சின்ன எஜமா விரும்புறாரு. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள். சின்ன எஜமா பூ கொண்டு போயிருக்காரு.
பூவை எடுத்துக்கிட்டு இந்த குரங்கு பைய போயிருக்கிறானா? பாத்தியாமா, பெத்த அப்ப நான் வந்திருக்கிறேன், அவன் கூட பிறந்தவன் நீ வந்திருக்கிற. பஸ் ஸ்டாப்ல நில்லுடான்னு கடுதாசு போட்டா அந்த பொறுப்பை விட்டுட்டு பொண்ணுங்க பின்னால போயிருக்கிறான்.
நீங்க இந்த பக்கம் வாங்கப்பா. இல்ல, அண்ணன் அந்த பொண்ணு மேல ஆசை வச்சிருக்காருன்னு சொல்றியே, அந்த பொண்ணுக்கும் அண்ணன் மேல இஷ்டம் தானே?
ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு சின்ன எஜமா மேல இஷ்டம் இருக்கிற மாதிரி தெரியலம்மா.
புத்திசாலி பொண்ணு.
சுப்பு, சுப்பு, இங்க வாயே.
என்னையா இத வரேன். என்ன எது கூப்பிட்ட?
ஒண்ணுல, இத அங்க ஒட்டணும்.
புரியலையே.
இது பாரு, நான் என்ன செஞ்சு காட்டுறேனோ அதை நீ செய்யணும். இது மாதிரி செய்யணும்.
இது என்ன பிரபாதம்? கூட.
இந்த
ம் ஆ
நல்லா நல்லா திறக்கணும். வாய் நல்லா தர.
புத்திசாலி.
ஐயா, ஐயா,
யாரு?
யாரையா கத்துறது? வீடு கிடு பத்திக்கிச்சா என்ன?
சலவை துணியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்
ஆஹா,
ஏன்பா இந்த ஊர்ல துணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணுவாங்களா?
என்ன நீ அப்படி கட்டிட்ட? நீ எந்த கலர்ல வேணாலும் துணியை போட, தும்பப்பூ மாதிரி வெளுப்பா கொண்டாடுவாங்க.
சார். துணியெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. கொஞ்ச நேரம் நான் உட்காடுறேன்.
எந்திரி, உன் மனசுல என்ன ஆற்காட் நவாப்புன்னு நினைப்ப?
இந்தாங்க பாருங்க.
மூட்டைய நான் பாக்குறேன், நீ படி.
6 சட்டை,
அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே.
7 ஜிப்பா, 4 பனியன், 3 அங்கவஸ்திரம், 8 வேஷ்டி, 4 ஜட்டி. அது கீழே ஒண்ணுமே இல்லை சார்.
ஒண்ணு இல்லையா? 4 கர்ச்சி போட்டிருந்தேனே.
மேல இருக்கு சார்.
அப்பா, எங்க காண அடிச்சிட்டியோன்னு பயந்துட்டேன். எவ்வளவு ஆச்சு?
30 ரூபா.
நான் சொல்லல சீப்பா இருக்கும்னு. இந்தா.
சில்லறை இல்லையே சார்.
பரவாயில்ல, மீதியை வச்சுக்க.
ஐயா, இது என்ன?
இதான் 100 ரூபா நோட்டு. நீ பார்த்ததே இல்லையா? பாரு பாரு. பாவம் ஏழை பசங்க இல்லையா, 100 ரூபா நோட்டையே பார்த்தது இல்ல. சரி பார்த்துட்டு கூடுன்னு சொன்னேன். பணத்தை தூக்கிட்டு ஓடுறான்.
என்னாச்சு? நீ போய் சேர்ந்த மைதான்.
ஐயோ,
இறங்குடி. ஏண்டி வண்டி நின்றுச்சு?
தெரியலையேடி, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சு. இறங்குடி சீக்கிரம், யாரா வராங்களா பாக்கலாம்.
என்னடி இது, யாரையுமே காணா. அப்பவே சொன்ன நீ கேக்கல. எப்படி போறது இப்போ?
என்னடி இப்படி ஆயிடுச்சு? இப்ப என்ன பண்றது? என்னடி இது, எவனையுமே காணோம். கர்மண்டா. யோ யோ, நில்லியா? உன் வயசுக்கு என் பக்கத்துல நிக்கலாமா? வண்டியை தள்ளிவிடியா?
நான் என்னமோ ஏதோ நினைச்சேன்.
அட,
போயா.
என்னது மூட்டை மட்டும் போது? ஓ, ஆள் இருக்கா? தம்பி தம்பி இப்படி வாப்பா. தம்பி கொஞ்சம் இந்த வண்டியை தள்ளி விடுப்பா.
நான் வண்டி தள்ளி கொண்டு வீட்டுல கொண்டு விட்டுறேன். இந்த துணியில ஆத்து கொண்டு போய் துவச்சு கொண்டு கொடுத்துறீங்களா?
போடா.
இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் ரொம்ப திமிரு.
ஐயா ஐயா, அண்ணே, மாமா மாமா மாமா, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, கொஞ்சம் வீட்டு வரைக்கும் தள்ளிட்டு வரீங்களா?
புதன்கிழமை வரைக்கும் எங்களுக்கு வேலை இருக்குது.
தள்ளிக்கிட்டு வர்றேன். உனக்கு தென்னை மரம் யாரா தெரியுமா?
ஏ
என் வேலையை நீ செய்யி, உன் வேலையை நான் செய்யறேன்.
போயா கிழடு. உங்களை இல்ல அண்ணாச்சி, அங்க.
அதானே பார்த்தேன்.
இப்ப என்னடி பண்றது? டைம் வேற ஆச்சு.
யோ,
யோவா, என்னம்மா?
இந்த வண்டிய கொஞ்சம் வீட்டு வரைக்கும் தள்ளி விடு.
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? அதான் 4 பேர் கழுத மாதிரி இருக்கீங்களே, நீங்களே வண்டியை தள்ளிட்டு போக வேண்டியதானே?
இதுக்குதான் நான் உங்ககிட்ட அப்பவே சொல்லல, இந்த ஊர்ல எல்லாரும் திமிரு பிடிச்சவங்க.
என்னது, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க திமிரு பிடிச்சவங்களா? நானும் இந்த ஊருக்காரன் தாண்டி. இப்படி எல்லாம் பேசினா எவன் உங்க வண்டியை தள்ளுவான்? போங்கடி, இந்த கூழச்சி சடையில கட்டி வண்டி இழுத்துட்டு போ, இல்ல நடந்து போ, அப்பதான் உனக்கெல்லாம் அறிவு வரும். போ.
நாங்கெல்லாம் பரம்பரை பணக்காரங்க.
அப்படிங்களா?
நடந்து போனாலும் கட்ட வண்டியில போனாலும் எங்களுக்கு மரியாதை தான்.
அப்ப குட்டிக்காரன் அடிச்சுட்டு போங்க. இந்தாமா, உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணுமா? ஏய், தனியா பேசணும்னு சொல்றல, அப்புறம் ஏன் நிக்கிறீங்க? போங்கடி. நல்ல 2.5 3.5. ஏமா, ஊருக்குள்ள ஒரு 4-5 நாள் அரசல் பரசலா கேள்விப்பட்டேன். சபலத்தை மனசுல மட்டும் வச்சுக்குங்க, ஒரு பையிலையும் போட்டு அலையாதீங்கடி, ஊரை கெடுத்துறாத. போடி.
இவளுகளும் வண்டிகளும்.
இதனால நம்ம ஊர் ஜனங்களுக்கு தண்டூரா போட்டு தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, நம்ம ஊர் தர்மகர்த்தா பொண்ணு ஜனங்க நன்மை கருது அந்த பொண்ணு கையால ஒரு அறை வாங்கினா 10 ரூபாய் இனாம் தருதுங்களா. பணம் தேவைப்படுறவங்க போய் வாங்கிக்கோ.
என்னப்பா தண்டோரா?
கோயில் தர்மகர்த்தா பொண்ணு ஒரு அறைக்கு 10 ரூபாய் இனாம் தருதா, போய் வாங்கிக்கங்க.
கருப்புசாமி, ஏ சின்ன தம்பி, என்னது மரமேறவங்களே காணா, எங்க போய் தொலைஞ்சிட்டானுங்க? ஏ புள்ள தனலட்சுமி, நீ யாவது இருக்கிறியா? நீ எங்கேயாவது போய் தொலைஞ்சிட்டியா?
இங்க இருக்கணுங்க.
ஏ புள்ள தனலட்சுமி, எங்கடி தோப்புல யாரையும் காணா?
ஏனுங்க தர்மகர்த்தா பொண்ணு ஒரு அரைக்கு 10 ரூபா தாருன்னு சொன்னாங்க. எல்லாரும் அங்க வாங்க போயிருக்காங்க.
அரைக்கு 10 ரூபா குடுக்கறாளா? அந்த குட்டிக்கு என்ன அவ்வளவு திமிரு?
திமிரு எனக்கு திமிரு. 4 முச்சூடு வேலை செஞ்சு 5 ரூபா தாரீங்க, அங்க ஒரு நிமிஷத்துல 10 ரூபா கொடுத்துடுறாங்க. இன்னும் சித்த நேரத்துல அவையெல்லாம் வந்துருவாங்க.
அது சரி, நீயாவது காசுக்கு ஆசைப்பட்டு போகாம இருந்தியே.
நான் வெடியாலே போய் வாங்கிட்டு வந்துட்டுனுங்க.
தேரி காசுனா கடந்து அலையுதுங்க.
ஏன்னா அந்த சோத்துராஜ் வீடு எங்க இருக்கணும்னு தெரியுமா?
எனக்கு தெரியாதுண்ணே.
அப்ப அந்த பக்கமா போடா.
சரிண்ணே,
வணக்கங்க.
ஆ வணக்கம்மா. அவன் நிறைய திம்பானோ?
ஏ பாண்டியா
அப்படியே சொல்றேங்கண்ணே.
ஆ
இறங்கு. இந்த தெல்லவாரி விட போயிட்டு வந்த தோப்பு பூரா தேடிட்டு வரேன், எங்க போயிருந்த?
ஆமா, மோட்டருக்கு காயில் கட்டுறதுக்காக போயிருந்தேன். எதுக்காக என்ன தேடுனீங்க?
நம்ம ஊருக்கு ஒரு புது பணக்காரி வந்திருக்காள்ல, அவதான் அந்த மல்லிகாவோ நெல்லிக்காவோ?
யாரு அவ? திமிரு பிடிச்சவளாச்சே.
அந்த திமிரு பிடிச்சவதான் நம்ம ஊர் ஏழைகளோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு ஒரு அரைக்கு 10 ரூபா குடுக்கறாளாம்.
ஓஹோ, அவளை நான் கவனிச்சுக்கிறேம்மா.
Next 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 next.
பணம் கொடுங்க.
முதல்ல அரை, அப்புறம் தான் பணம். நெக்ஸ்ட்.
இந்த கணத்துல இறஞ்சிட்டு இன்னொரு 10 ரூபா கொடுங்களேன்.
ஒரு ஆளுக்கு ஒரு அரை தான். நெக்ஸ்ட். ஓ, நீயா? பாரு, யாரா இருந்தாலும் நம்ம ரூல்ஸை மாத்திக்க முடியாது. போய் லைன்ல நிக்க சொல்லு.
இல்ல, ஒரு அரைக்கு எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சா வரிசையில போய் நிக்க சௌகரியமா இருக்கும்.
ஒரு அரைக்கு 10 rupees. 10 ரூபா.
அப்படிங்களா? 10 ரூபாய் தான் தராங்களா?
ஆமாண்ணே, 10 ரூபா தான் கொடுக்குறாங்க.
ஏங்க, இது உங்க தகுதிக்கு கம்மின்னு தெரியலையா? இதுவே நானா இருந்தா எவ்வளவு தெரியுமா கொடுப்பேன்?
எவ்வளோ?
100 ரூபாய். இந்தாடி, உங்க அப்பா எனக்கு கொடுத்த பணம். உங்களுக்கு ஏதாவது பணம் வேணுமா? வாங்க, பொட்டச்சுக்கிட்டு அடிவேங்க, அறிவில்ல. ஏய் ஜாக்கிரதை, மூஞ்சி கிஞ்சில பேத்து விடுவேன்.
ஏய் நில்லு,
கார் எடுக்கணும், தள்ளி நில்லு.
எங்க அண்ணன் உன்னை அடிச்சதுக்கு உனக்கு இவ்வளவு கோவம் வருதே, நீ இவ்வளவு வேலைகளை அடிச்சியே, அப்ப எங்க அண்ணனுக்கு எவ்வளவு கோவம் வரும்? இந்தாள வா.
அட ஏமா அந்த திமிரு பிடிச்ச விட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க? என்னது குச்சி? ஓ கிட்டாரா?
ஏய் தள்ளி நில்லு, பக்கத்துல போனீங்கன்னா அண்ணன் 100 ரூபா கொடுத்துருவாரு.
கண்ட்ரி ப்ரூட், உனக்கெல்லாம் என்னையா வாசிக்க தெரியும்?
அண்ணே வாசிங்க அண்ணே.
வாசிக்கிறத பத்தி இல்ல, எதை பத்தி வாசிக்கிறேன்னா யோசிக்கிறேன்.
என்னது பால் கறக்கறாரா?
அங்கே நில், தள்ளி நில்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
பெண்கள் எல்லாரையும் பஜனை மடத்துக்கு தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
இந்த ஊர்ல பாண்டியன் ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்ப திமிரு புடிச்சவன். இங்க ஸ்கூலுக்கு தான் அவன் வாத்தியாரா இருப்பான்னு நினைச்சா இந்த ஊருக்கே வாத்தியாரா இருக்கான். நீங்க ஒரு செய்வனை செஞ்சு அவனுக்கு ஒரு கை ஒரு கால் விளங்காம இப்படி நடக்கிற மாதிரி செஞ்சுட்டீங்கன்னா.
தள்ளி போய் நில்லு. இத பார், இந்த பாண்டியனுக்கு கைகால் வழங்காம போகணுமா அப்படின்னு எல்லாரும் தாவணியை கழட்டுங்க.
ஆமா
இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க இங்க தாவணியா கலட்டுற நேரத்துல பாண்டியனுக்கு அங்க கைகால் வழங்காம போயிரும்.
ஓ
ஒருவேளை என் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க போனா என் மந்திர சக்தி இப்ப என்னென்ன செய்யும்னு பார்.
ஐயோ
உங்க உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இல்லாம போகணுமா? அலக்தி ரஞ்சன்.
ஐயோ
இந்த பார், ஒருத்தி மட்டும் கலட்டினா பத்தாது, என் பஜனை மடத்துக்கு வந்த அத்தனை பெண்களும் கலட்டணும். இல்ல மறுபடியும் என் மந்திர சக்தி வேலையை காட்டும்.
ஐயோ, சீக்கிரம் கட்டுக்கடி, கட்டுங்க கூட.
சீக்கிரமா
இந்தாங்க பெரியவரே.
கொண்டா. என் பஜனை மடத்துக்கு வந்த எல்லா பெண்களுக்குமே வெற்றி தான். சிஷ்யா,
என்னடி தாவணியை காணோம்?
என்னங்க இது, உங்க கைக்கு எப்படி தாவணி வந்தது?
ஏண்டே, பாண்டியனுக்கு கைகால் வழங்காம போயிடணுமா?
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல? ஆமாண்டி.
பாண்டியன் திமிரு பிடிச்சவனா? ஏண்டி, மந்திர சக்தின்னு சொன்னோன்னா எல்லாத்தையும் கழட்டிடுவீங்களா? அப்புறம் ஏண்டி கையை வச்சு மூடிக்கிட்டு இருக்கேன்? என்னப்பா இப்ப பாரு யாருன்னு.
ஓடி வாங்கடி.
எங்க ஓடுனாலும் நம்ம ஏரியாக்குள்ளதான் ஓடணும். நில்லு.
ஓடியா.
இருங்க.